அதிமுகவின் கூட்டணியை உறுதி செய்தார் பிரேமலதா, வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தார். அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஜனவரி மாதத்திற்கு பின்பு பாருங்கள் அதிமுகவின் பின்னால் எத்தனை கூட்டணி கட்சிகள் இருக்கிறது என்று. ஜனவரி மாதம் தான் தெரியும் அதிமுக மெகா கூட்டணியை அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு காலத்திலே சொல்லியிருந்தாரே, மெகா கூட்டணியை அமைத்து விட்டாரே அப்படிங்கிற தகவல் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அனைவருக்கும் புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். அதற்குரிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. தினம் பாத்தீங்க அப்படின்னா பாமகவுடைய எம்எல்ஏ ஒருவர் சதாசிவம் அப்படிங்கிற எம்எல்ஏ கூட நேற்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்திலே வந்து சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு போனார். ஒரு புறத்திலே தேமுதிகவின் பொதுச் செயலாளரும் அதுக்கடுத்து தமிழகத்துடைய துணை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நமது RP உதயகுமாரும் தனிப்பட்ட முறையிலே பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருந்தாங்க. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக கூட்டணியில் வர வைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். தேமுதிகவை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என திமுகவும் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். மதுரையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். அவருடன் தென் மாவட்ட அதிமுக முக்கிய தலைவர்களும் இருந்திருக்கிறாங்க. ஜனவரி மாதம் கடலூரிலே மாநாட்டில் அல்லது அதற்கு முன்னதாகவே கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவேன் என்று பிரேமலதா கூறியிருக்காங்க. இந்த நிலையில் இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பிரேமலதாவை சந்தித்துவிட்டு நமது அண்ணன் RP Udhayakumar செய்தியாளர் சந்திப்பும் நடத்தியிருந்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பிலே மரியாதை நிமித்தமாக நாங்கள் சந்திப்பு நடத்தினோம். அரசியலை பற்றியும் அதாவது கூட்டணி பற்றினும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருக்கிறோம். பிரேமலதா அவர்கள் மிக முக்கியமாக அதாவது நல்லதொரு முடிவை அறிவிப்பார் அப்படிங்கிற தகவல் நம்ம நம்பிக்கை என்பது எங்களுக்கு இருக்கிறது. அதுவும் ஜனவரி மாதம் கடலூரில் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டிலோ அல்லது அதற்கு முன்னதாக டிசம்பர் மாத இறுதியிலும் அதிமுக கூட்டணியில் பிரேமலதா தேமுதிக அவர்கள் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. 90% இணைப்புக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நமது RP Udhayakumar சொல்லியிருந்தார். இப்போ தம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக, பாமக, தேமுதிக, அதுக்கடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ், அது மட்டும் பரிவேந்தர் போன்றது சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் தற்சமயம் அதிமுக கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் திமுகவிலே தொகுதி பங்கீடு பிரிக்க கிடையாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளை மட்டும்தான் ஒதுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கே 2 தொகுதிகள் அப்படின்னா வைகோவுடைய மதிமுகவிற்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்குவார்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். இன்னும் தொகுதி பங்கீடு என்பது அங்கே பிரிக்கப்படாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. தொகுதி பங்கீடு பிரித்தால் கண்டிப்பாக அங்கு இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவை விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற காரணத்தினால் தான் இன்னும் கூட்டணி கட்சிகளை சேர்க்க வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலின் மிக தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். பாமகவையும் தேமுதிகவையும் தன் பக்கம் இழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.